வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே அளக்குடி கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணைகளை கட்டி விவசாயத்தையும் பொதுமக்களின் குடிநீர் பஞ்சத்தையும் தமிழக அரசு போக்க வேண்டும். தடுப்பணை கட்டி தண்ணீர் தேக்கி விட்டால் மணல் கொள்ளை அடிக்க முடியாது என தமிழக அரசு தடுப்பணை கட்ட தயங்குவதாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு. தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் 100 நாட்கள் நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கும் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அளக்குடி கிராமத்தில் தடுப்பணை அமைக்க வேண்டிய இடத்தை பார்வையிட்டு அங்குள்ள விவசாயிகளிடம் குறைகளை கேட்டிருந்தார். பின்னர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறுகையில், ஒரு ஆண்டுக்கு குறைந்தது 50 டிஎம்சி நீர் கொள்ளிடம் ஆறு வழியாக சென்று கடலில் கலக்கிறது. ஆனால் இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு மக்களுக்கும் பயன்படுத்த முடியாத உள்ளது. கொள்ளிடம் ஆற்றில் பல இடங்களில் தடுப்பணை கட்ட வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகிறோம். ஆனால் தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை, மறுக்கிறது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் இது குறித்து நான் தலைமைச் செயலகம் சென்று நேரில் வலியுறுத்தினேன். உடனே அதிகாரிகள் அழைத்து அன்புமணியின் கோரிக்கையை நிறைவேற்றுங்கள் என உத்தரவிட்டார். ஐஐடி அதிகாரிகளும் வந்தார்கள், அளவெடுத்தார்கள். 750 கோடி ஆகும் என்று சொன்னார்கள். ஆனால் தற்போது வரை அந்த திட்டம், தடுப்பணை திட்டம் செயல்படுத்தாமல் வராமல் இருந்து வருகிறது. நான் கோரிக்கை வைத்தது போல இந்த பகுதியில் தடுப்பணை கட்டப்பட்டால் சுமார் 20 கிலோமீட்டர் பகுதியில் உள்ள விவசாயிகள் அதிகளவில் விவசாயம் செய்ய முடியும். 10,000க்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயம் செய்ய முடியும். கிராம மக்களின் குடிநீர் பிரச்சனையும் தீரும் என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். அளக்குடி திருக்கழிப்பாலை இடையே கொள்ளிடம் ஆற்றில் கடைமடை கட்டமைப்பு சுவர் தமிழக அரசு உடனடியாக கட்ட வேண்டும் என கோரிக்கை வைத்து பல ஆண்டுகள் ஆகின்றனர். இந்த பகுதி டெல்டா, காவிரி டெல்டா மாவட்ட பகுதி, கொள்ளிடம் ஆற்று படுகை. ஆனாலும் இந்த படுகையில் வாழ்கின்ற ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு மட்டுமல்ல, குடிப்பதற்கு நன்னீர் கிடைக்காமல் ஒரு சூழல் இருக்கிறது. அதாவது உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றுப்படுகையில் வாழ்கின்ற மக்கள், இவர்களுக்கு விவசாயத்திற்கு இல்ல, எங்களுக்கு குடிப்பதற்கு நல்ல தண்ணீர் வேண்டும் என கோரிக்கை ஆண்டாண்டு காலமாக வைத்துக் கொண்டிருப்பது இந்த பகுதி சீர்காழி பகுதியில, அளக்குடி பகுதியில கொள்ளிடம் ஆற்று படுகையில் வாழ்கின்ற விவசாயிகள் பொதுமக்களும். காரணம், கடலிலிருந்து தண்ணி மேலேறி உப்பு நீராக மாறி இருக்கிறது. இதற்கு சாதாரண தீர்வு, கடலுடைய முகத்துவாரத்திலே 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு செக் டேம் தடுப்பணை கட்டியிருந்தால் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கும். கடலிலிருந்து தண்ணி மேலே வராமல் ஒரு 5 அடி 6 அடிக்கு ஒரு தடுப்பணை செக் டேம் கடல் முகத்துவாரத்திலே கட்டியிருக்க வேண்டும். கொள்ளிடம் என்பது தமிழ்நாட்டிலே காவிரி ஆறு மிகப்பெரிய ஆறு, அதனுடைய மிகப்பெரிய கிளை. ஆண்டிற்கு குறைந்தது ஒரு 50 TMC நீர் கடலில் இந்த ஆறு மூலமாக கலக்கிறது, நன்னீர் கலக்கிறது. ஆனால் அந்த தண்ணீரை இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழல். இது சம்பந்தமாக 2014-15 நான் கோரிக்கை வைத்தேன். 2017 இங்கே வருகை தந்து இங்கே ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும் என்று அன்று கோரிக்கை வைத்தேன். அதன் பிறகு 8 ஆண்டுகள் எதுவும் ஆகவில்லை. 2022 நான் கட்சியின் தலைவராக ஆன பிறகு அன்று இப்ப இருக்கின்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை தலைமைச் செயலகத்திலே நேரிலே சந்தித்த பொழுது அப்போ இதே கோரிக்கையை நான் சொன்னேன். கொள்ளிடம் ஆற்றிலே பல தடுப்பணைகளை கட்ட வேண்டும். அதில் ஒரு முக்கிய தடுப்பணை அளக்குடி திருக்கழிப்பாலை அங்கே கட்ட வேண்டும் என்று சொன்னேன். உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் அதிகாரிகளை வர வைத்து இவர் சொல்வதை செய்யுங்கள் என்று சொன்னார். அடுத்த மாதம் இங்கே வருகை தந்தேன். ஜூன் மாதம் 2022 ஆண்டு இங்கே வருகை தந்து அப்பொழுது அதிகாரிகள் இங்கே வந்தார்கள், அளவெடுத்தார்கள், கணக்கெடுத்தார்கள். என் முன்னிலையில் தான் இந்த நடந்தது. பிறகு 95
ரூபாய் ஒதுக்கீடு செய்து
ஆய்வுகள் நடத்தப்பட்டது. இதில் அதன் பிறகு IIT Chennai அவரிடம் ஆய்வு கொடுக்கப்பட்டது. 3 மாதம் ஒன்றும் ஆகவில்லை. பிறகு அடுத்த மாதம் ஒரு கடிதம் முதலமைச்சருக்கு நான் எழுதினேன், உடனடியாக இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என. அதுவும் ஒன்றும் ஆகவில்லை. 3 மாதத்திற்கு பிறகு அக்டோபர் மாதம் ஒரு கடிதம், மீண்டும் இரண்டாவது கடிதம் முதலமைச்சருக்கு நான் எழுதினேன். உடனடியாக அளக்குடி திருக்கழிப்பாலை உடைய அங்க தடுப்பணை கட்ட வேண்டும் என்று சொன்னேன். ஒன்றும் ஆகல. அதன் பிறகு IIT உடைய எஸ்டிமேட் இதற்கு 570 கோடி ரூபாய் அதை எஸ்டிமேட் செய்தார்கள், மதிப்பீடு செய்தார்கள்.
ஆனால் அதன் பிறகு இப்பொழுது அதற்கு 750 கோடி ரூபாய் மதிப்பீடு செய்திருக்கின்றார்கள். இங்கே கட்ட வேண்டும் என்றால் கடைமடை கட்டமைப்பு சுவர், கடைமடை கட்டமைப்பு சுவர் இதுக்கு மேல எல்லாமே காரு போலாம், வண்டி போலாம், எல்லாம் போலாம். இது ஒரு அது செய்தால் கிட்டத்தட்ட 0.3 TMC நீர் இங்கே தேக்கி வைக்கலாம். அதாவது தண்ணி அங்கிருந்து வந்துட்டு இருக்குது. அப்பப்போ பார்த்தா ஒரு வருஷத்துக்கு ஒரு TMC தண்ணிய இந்த தடுப்பணையில, கடைமடை கட்டமைப்பு சுவர் என்ற தடுப்பணையில தேக்கி வைக்கலாம். இங்க மட்டும் தண்ணி வருஷம் முழுவதும் நன்னீர் இங்கே தேங்கும். தேங்கிச்சுன்னா சுத்தி வட்டாரத்துல இந்த பக்கம் 20 கிலோமீட்டர், அந்த பக்கம் 20 கிலோமீட்டர், அதுல நிலத்தடி நீர் நன்னீரா மாறும். அது மட்டும் இல்ல, இந்த தடுப்பணை மூலமா காவாய் வாய்க்கால் மூலமாக இந்த தண்ணீரை அப்படியே கொண்டு வந்து சுத்தி இருக்கிற கிராமங்களுக்கு அங்கே இப்ப இருக்கின்ற அந்த கடல் நீரை, உப்பு நீரை நன்னீராக அங்கே ஆண்டுதோறும் தண்ணி போச்சுன்னா மாறும். விவசாயம் பெருகும். 10,000 ஏக்கர் நிலம் பாசனம் மீண்டும் செய்யலாம், விவசாயம் செய்யலாம். இது சாதாரண ஒரு திட்டம். ஆனால் இதற்கு இவ்வளோ போராட வேண்டியதா இருக்குது. ஆனாலும் இவ்வளோ செய்தும் முதலமைச்சர் இதை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, கவலையும் இல்லை. அமைச்சர்களும் எந்த அக்கறையும் கவலையும் இல்லை. இப்ப நான் வந்த ஏரிக்கரை, இந்த ஆத்துக்கரை மேல வந்தேன். கொள்ளிடத்திலிருந்து இது வரைக்கும் அந்த கரை பார்த்தா பலவீனமா இருக்குது. கல்லு மட்டும் சும்மா கொட்டி வச்சிருக்கிறாங்க. இதே அந்த வடக்கு கரையில அங்க ரோடு நல்லா போட்டிருக்காங்க, நல்லா பலமா இருக்கு. ஆனா தென்கரையில, கொள்ளிடம் தென்கரையில பலவீனமா இருக்கு. எத்தனையோ கிராமம் இருக்கு. 2015ல ஒரு முறை, 2017ல ஒரு முறை, 2018ல ஒரு முறை அங்கே உடையிற நிலைக்கு வந்துடுச்சு. உடைஞ்சிருச்சுன்னா எல்லா கிராமமும் போயிடும். ஆனாலும் அதை பத்தி கவலைப்படாத அரசாங்கம், இதுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு எதுக்கோ செலவு பண்ணிட்டு இருக்கிற அரசாங்கம், இதற்கு செலவு பண்ணதுக்கு அவங்களுக்கு மனசு இல்ல. ஓட்டு மட்டும் வேணும், ஆனா மக்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. நீர் மேலாண்மைனா என்னவென்று தெரியாத திமுக முதலமைச்சருக்கு தயவு செய்து இந்த திட்டத்தை செயல்படுத்துங்கள், இல்ல கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்த நேரிடும். இது ஏன்னா இது ஏதோ இது தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது, இது மக்களுடைய பிரச்சனை. லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான விவசாயிகளுடைய பிரச்சனை. 10,000 ஏக்கர் விவசாயம் பெறுவதற்கு இன்னும் பாதுகாப்பதற்காக இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இதுல ஏன் நிறைவேற்ற மாட்டாங்க தெரியுமா? மணல் எடுக்க முடியாது, மணல் கொள்ளையில் ஈடுபட முடியாது, மணல் குவாரி அமைக்க முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் திமுக அரசு திட்டமிட்டு இந்த கொள்ளிட ஆத்துல தடுப்பணை கட்டுறதுக்கு தயங்குகிறார்கள்.
இன்னொன்று இதோட மோசம், இவங்க ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் 26 மணல் குவாரிகளை அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். 26 அதிகமா அதுல கொள்ளிடத்துல தான் 8. இந்த கொள்ளிடத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு 4 கிலோமீட்டர்லயும் ஒரு மணல் குவாரி அமைக்க அங்க அமைச்சிருக்கிறாங்க, ஒவ்வொரு 4 கிலோமீட்டர்லயும். அதனாலதான் இதுல தடுப்பணை கட்டுவதற்கு தயங்கி கொண்டிருக்கின்றார்கள். திமுக என்றால் பணத்தை கொள்ளடிக்க அவர்கள், அது மட்டும்தான் அவருடைய நோக்கம். மக்களை பற்றியோ விவசாயத்தை பற்றியோ விவசாயிகளை பற்றியோ விவசாய நிலத்தை பற்றியோ அவங்களுக்கு கவலை இல்லை. அதே போன்று இங்க இந்த பகுதியில் பெட்ரோகெமிக்கல் மண்டலம் இது வருவதற்கு திமுக அரசு, கடந்த அரசு 2006 2011 அப்போ பெட்ரோகெமிக்கல் மண்டலம் நாகார்ஜுனா அந்த கெமிக்கல் நிறுவனத்தில் அவங்க கொடுத்து கொடுத்து அனுமதி கொடுத்தாங்க. அதன் பிறகு நான் ஊர் ஊரா போயிட்டு பிரச்சாரம் பண்ணி துண்டு பிரசுரம் கொடுத்து போராட்டம் போட்டு இப்ப அந்த திட்டத்தை ரத்து பண்ணிருக்கிறாங்க. ஆக திமுக இந்த மக்களையும் மண்ணையும் அழிக்கிறதுல முதன்மை கட்சி திமுக. அதற்கு நீங்கள் மக்கள் நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். தேர்தல் வருது, தேர்தல் நேரத்தில் மறுபடியும் திமுக கொண்டு வந்துட போறீங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னா இங்க இருந்து நீங்க அகதிகளா நீங்க போயிடணும், வாழ முடியாது. குடிக்கிறது விவசாயத்தை விட்டுடுங்க, குடிக்கிறது தண்ணி கிடையாது. அங்கே போட் எடுத்துட்டீங்க, திருப்ப மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஆள் ஆளுக்கு போட்டு வாங்கிங்க, போட்டுக்குள்ள அங்கேயே ஊருக்கு போய் சேர்ந்துருங்க, ஏதாவது ஊருக்கு கிளம்பிடுங்க. ஆனா அந்த நிலை வராது. திமுக மறுபடியும் வரப்போறது கிடையாது, உறுதியா வரப்போறது கிடையாது. அதெல்லாம் அது மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க தெளிவா இருங்க. தேர்தல் நேரத்துல பண மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க, 1000 கொடுக்குறேன், 2000 கொடுக்குறேன், 3000 கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு பண்ணுவாங்க. அது ஏமாந்துட போறீங்க. ஏன்னா இங்க இருப்பது முக்கியமான உங்களுடைய பிரச்சனை இது. அதுக்கு நான் மட்டும் தான் வந்திருக்கிறேன். இது வரைக்கும் எந்த அரசியல் தலைவராவது இந்த பகுதியில் வந்திருக்காங்களா? யாரும் வரல. நான் 3வது முறை வந்திருக்கிறேன். இது சம்பந்தமா 3 கடிதங்களை எழுதியிருக்கிறேன், 2 அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறேன். ஏதோ சும்மா விளம்பரத்துக்காக நான் வரல, நான் உணர்வுபூர்வமா நான் வருகை வந்திருக்கிறேன். உண்மையா நான் வந்திருக்கிறேன், உணர்வுபூர்வமா வந்திருக்கிறேன். நான் எத்தனை follow up, follow up, follow up, follow up செஞ்சு முதலமைச்சர் கிட்ட இந்த பிரச்சனையை எடுத்துட்டு இப்போ இன்னைக்கு ஆய்வு நடத்தி அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யணும். அந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னா அதுக்கு காரணம் யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த அன்புமணி ராமதாஸ் தான் காரணம். இது நான் பெருமையா நான் சொல்லல, இது என்னோட கடமையா நான் பாக்குறேன். நான் இதே போன்றுதான் எல்லா பக்கத்துலயும் இப்ப ஆதனூர் குமாரமங்கலம் தடுப்பணை கட்டணும்னு அதுக்கு எத்தனை போராட்டம் நான் பண்ணினேன்.
எத்தனையோ போராட்டம் பண்ண பண்ணி அதுக்கு முதல் 2014 ஜெயலலிதா அம்மையார் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு பிறகு 2018 அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சாங்க, 380 கோடி. அதன் பிறகு அது நிதி பத்தல, ஆட்சி மாற்றம் வந்த பிறகு பத்தலன்னு அப்புறம் திமுக கிட்ட அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ணி 100 கோடி ஒதுக்கீடு செஞ்சாங்க. இன்னைக்கு 540 கோடியில ஒரு அங்க கதவணை ஒண்ணு கட்டியிருக்கிறாங்க. ஆனா அது இன்னும் முழுமையா செயல்படல. 80 விழுக்காடு வேலைகள் அதிமுக காலத்துல முடிஞ்சிருச்சு. 20 விழுக்காடு தான் பண்ணிருக்கணும். ஆனா 4.5 ஆண்டு ஆகியும் அந்த வேலையை அதை முடிக்காமல் வேண்டுமென்று இழுத்து கொண்டிருக்கின்றது திமுக அரசு. மக்களை பற்றி விவசாயிகளை பத்தி இல்ல கவலையே இல்லை. அதனால இதை நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் எல்லோரும் வாருங்கள், ஒற்றுமையாக வாருங்கள். நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் விவசாயிகள் கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதையும் பார்க்காதீங்க. இது நம்ம பிரச்சனை. இந்த கட்சி பிரச்சனை அந்த கட்சி பிரச்சனை கிடையாது. இது நம்ம பிரச்சனை. இந்த ஜாதியும் அந்த ஜாதி பிரச்சனை கிடையாது. இது நம்முடைய குடிநீர் பிரச்சனை, நம்முடைய விவசாய பிரச்சனை, நம்முடைய வாழ்வாதார பிரச்சனை. நம் வருங்கால சந்ததியினருக்கு நாம் நல்ல நிலத்தை விட்டு செல்ல வேண்டும். அதுதான் நம் கடமையா நான் பார்க்கிறேன். நான் அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நம்ம ஒற்றுமையாக வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே தொடர் அழுத்தம் நான் கொடுப்பேன். நீங்களும் வாங்க, என் பின்னாடி வந்தீங்கன்னா நிச்சயமா அதை செயல்படுத்தி 750 கோடி ரூபாய் ஒதுக்கீடு நடந்து இங்க இருந்து அந்த பக்கத்துல அளக்குடியில இருந்து திருக்கழிப்பாலை அந்த பக்கத்துல நல்ல ஒரு தடுப்பு சுவர் கட்டமைப்பு சுவரை நம்ம கட்டி அதை முடிப்பதற்கு அத்துணை ஒத்துழைப்போம். நீங்கள் நான் இருக்கிறேன், வாங்க, என் பின்னாடி வந்தீங்கன்னா நிச்சயமா அது நடக்கும், நடக்கும், நடக்கும் என்று சொல்லி உங்களுக்கு நன்றியோடு விடைபெறுகிறேன். வணக்கம்.